ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் அப்படின்னு சொன்னாலே நம்ம thiruvarur thiyakarajar தேர் தான். அந்த தேரோட்டத்துக்கு நம்மெல்லாம் போகலன்னா எப்படிங்க அப்படின்னு தான் ஒரு வாரம் லீவை சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன் திருவாரூருக்கு. கோயிலுக்குள்ள போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்தா வெளியே பானகம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு மண்டையை புழக்க ஆரம்பிச்சிட்டு சரின்ட்டு பானகம் வாங்கி குடிச்சிட்டு இங்கிட்டு பார்த்தா நம்ம பசங்க வேற லெவல் பண்ணிக்கிட்டு நம்ம thiruvarur thiyakarajar ஆழி தேரை நம்ம thiruvarur மாவட்ட மக்கள் இல்லாம பல மாவட்டங்களிலிருந்து பொதுமக்களும் சிவபக்தர்களும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆழி தேரின் மொத்த எடை 350 டன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேரை இழுக்கிறதுக்கு 21 அங்குலம் சுற்றளவு 425 அடி நீளம் கொண்ட 4 வடங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த 4 வடங்களும் 4 டன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆழி தேரின் வடம் பிடித்து இழுத்தால் வைகுண்டத்திலும் கைலாசத்திலும் இடம் கிடைக்கும் என்பது ஐதீகமா இருக்கு. அடிக்கிற வெயிலையும் பொருள்படுத்தாம சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும் அந்த தேர் வர்ற அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தேரோட்டத்துக்கு வந்தவங்க சுமார் ஒரு 5 லட்சம் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எந்த மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.